வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி நம்ம அண்ணா சாலையிலிருந்து சட்டசபை நோக்கி லட்சுமிகாந்த எம்எல்ஏ தகுதி நீக்கம் செய்ய வலியுறுத்தி புகார் மனு அளித்து இருந்தோம். அதுக்கு அனுமதியும் கேட்டு இருந்தோம். ஏனென்றால் நம்மளுடைய புதுச்சேரியினுடைய குடிமகன் ஒருவர் முதலமைச்சரை பார்த்து ரோடு சரியில்லை, ரோடு போடுங்கள், பஸ் வசதி வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு லட்சுமிகாந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன கேட்டிருந்தார்? ஓட்டு போட்டவரிடம் போய் கேளுங்கள் என்றார். அவருடைய இந்திய குடிமகனுடைய சாசனத்தை மறந்துவிட்டார். அது பதவி பிரமாணம் செய்யும் போது விருப்பு வெறுப்புக்கு அப்பால் பட்டுதான் சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லி பதவி பிரமாணம் செய்திருந்தார். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு அரசு ஊழியர். ஒரு அரசு ஊழியரை ஒரு எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும் கேள்வி கேட்கும் உரிமை உண்டு. அனைவருமே வரி செலுத்துகிறோம். தன்மானம் உள்ள எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் கூட பயணிக்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், உரிமைக்காக குரல் கொடுங்கள் என்று புதுச்சேரி பத்து ரூபா சட்ட இயக்கம் சார்பில் வலியுறுத்துகிறோம்.